அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் முன்பு வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான இனியவை நாற்பது என்ற பாடலிலுள்ள பாடலின் கருத்துக்களை நாம் கேட்டு அறிந்து கொண்டிருந்தோம். இன்றும் அதன் தொடர்ச்சியாக நாம் நான்காவது பாடல் மற்றும் ஐந்தாவது பாடலினுடைய பொருளை அறிந்து கொள்வோம். நாம் இன்று பார்க்க இருப்பது நான்காவது பாடல் மற்றும் ஐந்தாவது பாடல். ஏற்கனவே நாம் மூன்று பாடல்கள் பார்த்துவிட்டோம். இன்று நான்காவது பாடலை பார்ப்போம். இன்று நான்காவது பாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா, யானை யுடைப்படை காண்டல் மிக இனிது, யானை யுடைப்படை காண்டல் மிக இனிதே, ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன் இனிதே, கான்யாற்று அடைகரை ஊர் இனிது, ஆங்கு இனிதே மானம் உடையார் மதிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நான்காவது பாடல் வந்து பொருள் சொல்லியிருக்காங்க. அதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யானை உடைப்படை காண்டல் மிக இனிதே, யானைப்படை மிகுதியாக, யானைப்படையை மிகுதியாக பெற்றிருத்தல் ஒரு அரசனுக்கு மிக இனிது அப்படின்னு சொல்கிறாங்க. ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன் இனிதேங்கிறாங்க. இது ஒரு அருமையானது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நம்ம அதை செய்து கொண்டிருக்கிறோம். ஊனை தின்று ஊனை பெருக்காமை மிக இனிது. ஊனை தின்றுனா இறைச்சி, இறைச்சி அதிகமாக உண்டு நம் உடலை பெருக்கி கொண்டு இருக்கிறோம். அப்போ அதை பெருக்காமல் இருப்பது மிக இனிது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்து கான் யாற்று அடைகரை ஊர் இனிது அப்படிங்கிறார். இது எல்லாருக்கும் பிடித்த விஷயம் இல்லையா? ஒரு கரையோரம், ஆற்றங்கரையோரத்தில் ஒரு அழகான வீடு இருந்தால், ஒரு ஊர் இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்கும். கிராமப்புறம் என்றாலே ஆறெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும், ஓடைகள் எல்லாம் தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கும், வாய்க்கால் வரப்பெல்லாம் தண்ணீர் நிறைந்தது. ஆனால் இன்று அது கொஞ்சம் மாறிக்கொண்டிருக்கிறது. அதை அழகாக சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஊர் இருப்பது மிக இனிது அப்படிங்கிறாங்க. இன்று அந்த மாதிரி ஊர்களை காண்பது மிக அரிதாக இருக்கிறது. ஆனாலும் இன்னும் சில இடங்களில் நல்ல சிறப்பாக ஊர் வந்து அமைந்திருப்பது நம்ம பெருமைப்படக்கூடிய விஷயம். எனவே அந்த ஊர் நீர்நிலைகளையும் நாம் பாதுகாக்க வேண்டும், நம் ஊர் பெருமையையும் நாம் காப்பாற்ற வேண்டும். அதற்கடுத்து சொல்கிறாங்க, ஆங்கு இனிதே மானம் உடையார் மதிப்பு. அதை விட என்னென்னா, மானமுடையவர்களாக பெருமைப்பட வாழ்தல் மிக இனிது அப்படிங்கிறார். இப்போ இங்கே ஒரு நான்கு கருத்துக்களை வந்து அவர் அழகாக சொல்லியிருக்காங்க. ஒரு அரசன் வந்து யானைப்படையோடு இருக்கிறது தான் அவனுக்கு வந்து இனிமையான விஷயம் அப்படிங்கிறாரு. அடுத்தது புலாலை தின்று கொண்டு நாம் நம்மது ஊனை பெருக்கி கொண்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து ஒரு அழகான ஆற்றங்கரை ஓரத்தில் ஒரு அமைந்துள்ள ஊர் தான் வந்து மிக அழகாக இருக்கும் அப்படிங்கிறாரு. அடுத்து இதெல்லாத்தையும் விட மானமுடையவராய் பெருமைப்பட வாழ்தல் மிக இனிது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க பூதஞ்சேந்தனார். மிக அருமையான நான்கு கருத்துக்கள் இந்த நான்காவது பாடலில் இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ஐந்தாவது பாடல். ஐந்தாவது பாடல் பார்த்திங்கன்னா, கொல்லாமை முன் இனிது.
கோல் கோடி மாராயம் செய்யாமை முன் இனிது, செங்கோலன் ஆகுதல் எய்தும் திறத்தால் இனிதுண்ப யார் மாட்டும் பொல்லாங்கு உரையாமை நன்கு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கொல்லாமை முன் இனிது அப்படிங்கிறார். இது நம்ம ஒரு உயிரை கொல்றது மிக பெரிய தவறு. அப்போ கொல்லாமை இருக்கக்கூடாது, அப்போ கொல்லாமை இல்லாமல் இருப்பதே இனிது அப்படிங்கிறார். கோல் கோடி, இங்கே கோல் கோடி அப்படின்னா என்னென்னா நடுவு நிலைமை தவறாமல், நடுவுநிலை தவறி செய்யக்கூடாதுங்கிறார். மாராயம் செய்யாமை அப்படிங்கிறார். நீதி தவறாக நம் வேண்டியவர்களுக்காக நீதியை தவறி உரைக்கக்கூடாது, நடுவு நிலைவை தவறி செய்யக்கூடாது அப்படிங்கிறத இங்கே அழகாக சொல்கிறாங்க. இப்போ நடுவு நிலை தவறி நமக்கு வேண்டியவர்களுக்காக நாம் நீதி வழங்குவது தவறு. அப்போ அவ்வாறு செய்யாமல் இருப்பது தான் இனிது அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. செங்கோலன் ஆகுதல், ஒரு அரசன் எப்படி இருக்கணும்? நல்ல ஆட்சி புரியணும். செங்கோல் ஆட்சி, நல்ல ஆட்சி புரியறது தான் இனிது. எய்தும் திறத்தால் இனிது என்ப யார் மாட்டும் பொல்லாங்கு உரையாமை நன்கு. அதை விட இன்னும் சிறப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, யாரிடத்துலையும் இல்லாத ஒன்றை, நல்லது இல்லாத ஒன்றை போய் என்ன பண்ணக்கூடாதுன்னா சொல்லாமல் இருத்தல் மிக இனிது. நல்லதை எவ்வளோ வேணாலும் சொல்லலாம், கெட்ட விஷயங்களை போய் எல்லார்ட்டையும் சொல்ல வேண்டிய தேவை இல்லை. இப்போ சொல்லாமல் இருப்பது தான் மிக இனிது அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து நம்ம நான்காவது பாடல், ஐந்தாவது பாடலுடைய பொருளை வந்து அழகாக நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பாடலில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் இப்போ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க நிறைய கருத்துக்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இப்போ விவேகானந்தர் எடுத்துக்கிட்டாலும் சரி, குழந்தைங்களுக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கும். சில கருத்துக்கள் வந்து நமக்கு சில இடங்களை பொருந்தும், சில கருத்துக்கள் இது நமக்கு பொருந்துமா அப்படின்னு நமக்கு தோன்றும். ஆனால் நல்ல கருத்துக்களை நம்ம வாழ்க்கையில் எங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து ஒரு ஒரு சின்ன கதை மட்டும் உங்களுக்கு சொல்லி முடிக்கலாம் முடிக்கிறேன் நான். ஏன்னா இப்போ நான் வந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் தினந்தோறும், இதை கேட்கணுமா அப்படின்னு நினைப்பாங்க நிறைய பேர். இவங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, இது எதுக்கு போய் சொல்லிக்கிட்டு அப்படின்னு கூட நினைப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்கிறோம். ஏன்னா எறும்பு ஊற கல்லும் தேயும் அப்படின்னு ஒரு இருக்குது பழமொழி. அது மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணார்னா, தினந்தோறும் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கோயிலுக்கு, அதாவது காலையில் சாப்பாடு பாக்ஸ் எல்லாம் எடுத்து கட்டி அவங்க மனைவி கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு நேராக அலுவலகத்துக்கு போகிறாரு. அலுவலகம் முடிந்ததும் நேராக என்ன பண்ணுறாருன்னா கோயிலுக்கு போயிடுவார் சாயந்தரம். கோயிலில் போனால் அங்கே கோயிலில் வந்து நிறைய வேத மந்திரங்கள், அதில் நிறையா பெரிய புராண பாடல்கள், அந்த மாதிரி நிறைய பாடல்கள்லாம் பாடுவாங்க. அந்த இதெல்லாம் கேட்டுட்டு உட்காந்துருவார். அந்த பஜனைகள்லாம் கேட்கும்போது அவருக்கு ஒரு மனது நிம்ம நிம்மதியாக இருக்கும் போல இருக்குது. அந்த மாதிரி இருந்துட்டு ஒரு ஒன்பது மணி வாக்கில் தான் என்ன பண்ணுவார்னா வீட்டுக்கு வருவார். ஒரு வேளை வீட்டுக்கு வந்தால் மனைவியோட தொல்லைன்னு எதுவும் நினச்சிக்கிட்டாரா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி போயிட்டு தான் வர்றாரு. மனைவி வந்து கொஞ்ச நாள் விட்டுறாங்க, சரி ஏதோ கணவர் போகிறாரு வர்றாருன்னு நினச்சிட்டே இருக்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து இதை செய்கிறார். அப்போ வர தூங்க, காலையில் எந்திரிக்க, திரும்ப மீண்டும் என்ன பண்ணுறார், வேலைக்கு போக, சாயந்தரம் ஆனது நேராக கோயிலுக்கு போயிடுறார். அவர் திரும்ப வேற.
இப்போ இந்த மாதிரி அவர் செஞ்சிட்ருக்கும்போது மனைவிக்கு ஒரு நாள் வந்து, ஏன்னா அவங்களும் எல்லா வேலையும் செய்ய வேண்டியதாக இருக்குது, ரொம்ப கோபம் வந்துடுது அவங்களுக்கு, ரொம்ப சலிப்பாயிட்டு ஒரு நாள் சத்தம் போடுறாங்க. நீ என்ன தான் ப தினம் போய் அந்த கோயிலில் என்னத்தை தான் கேட்குற, அப்படி என்ன தான் அந்த கோயிலில் உனக்கு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாது, அங்கே போனால் எனக்கு மனசுக்கு நல்லா இருக்குது, அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப மன திருப்தியாக இருக்குது, அதனால் அந்த பாட்டை கேட்குறக்காகவே நான் வந்து கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவங்க கேட்குறாங்க, அப்படியா, நீ நிறைய தினந்தோறும் போய் இத்தனை நாள் போயிருக்கேல்ல, எவ்வளோ பாட்டு கேட்டிருப்ப, எங்கே ஒரு பாட்டை ஏதாவது சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சொல்லும்போது, இல்லை எனக்கு அந்த பாட்டெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது, ஏன்னா அது வேத மந்திர பாடல்கள், அவங்க சொல்லக்கூடிய அந்த பெரிய புராண பாடல்கள் அதெல்லாம் வந்து அவருக்கு சொல்ல தெரியல, எனக்கு அப்படிலாம் பாட்டெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாதுமா, ஆனால் அந்த கேட்க எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. உடனே இந்த அம்மா கோவம் வந்துருச்சு. உடனே எனக்கு இந்த எப்படி புரிய வைக்கிறது இவருக்கு அப்படின்ட்டு ஒரு அவருக்கு ஒரு இது செஞ்சு ஒரு ஆய்வு மாதிரி செஞ்சு புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, மேலே போய் பரனில் ஒரு வடி வடிக்கட்டுவோம்ல, அந்த வடிகட்டி கூட இல்லை, அந்த சலிக்கிறது சலிப்பு சலிக்கக்கூடிய அந்த இதை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அப்போ அந்த சலிக்கிறத அவர் மேலேருந்து எடுத்துகிட்டு வர்றாரு. எடுத்துகிட்டு வந்ததும் இந்த போய் இதில் போய் தண்ணியை பிடி அப்படிங்கிறாங்க. அவர் அப்படியே மனைவி சொல்ல சட்டாமல் போய் உடனே பைப்பை திறந்து அந்த சல்லடையில் அப்படியே தண்ணி பிடிக்கிறார். சல்லடையில் தண்ணி நிற்குங்களா? நிற்காது. ஆனால் அவர் அவங்க மனைவி சொன்னதை உடனே என்ன பண்ணுறாருன்னா அந்த சல்லடையை தண்ணியில் காட்டிக்கிட்டே இருக்கார். அப்போ உடனே மனைவி சொல்கிறாங்க, நீ தினந்தோறும் கோயிலுக்கு போய் அங்கே சொல்கிறது என்னன்னு கூட கேட்காம வர்ற பாறையே, இந்த சல்லடையில் தண்ணி நிற்காத மாதிரி தான் இருக்குது உன் மண்டையிலையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, எவ்வளோ சிறப்பாக சொல்கிறாரு பாருங்களேன், அம்மா இதுக்கு முன்னாடி நான் பரணர்லேருந்து எடுத்துகிட்டு வரும்போது இந்த சல்லடை எப்படி இருந்துச்சு தெரியுமா? அழுக்காக இருந்துச்சு. ஆனால் நான் இந்த சல்லடையை தண்ணியில் காமிச்சிருந்தேன், இப்போ என்னாச்சு, அதோட அழுக்கெல்லாம் போய் அந்த சல்லடை தூய்மையாயிடுச்சு. அது மாதிரி என் நான் வந்து என் மனசில் இருக்க அழுக்கெல்லாம் போய் என் மனம் தூய்மை அடைகிறதுக்கு நான் அங்கே போகிறேன். அங்கே என்ன இது பண்ணுறாங்களோ தெரியாது, ஆனால் என் மனது வந்து தூய்மை அடைகிறது, அதை நான் வந்து உணர்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அது மாதிரி தாங்க இந்த பாடல்கள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், இதுக்கு புரியுதோ புரியல, இது அர்த்தம் என்ன தெளிவாக. ஆனால் தினந்தோறும் ஏதாவது ஒரு நல்ல கருத்துக்களை வந்து நம்ம காது கொடுத்து கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம் மனதில் கண்டிப்பாக எதுவுமே நேர்மறையாக தான் இருக்கும். நேர்மறையான எண்ணங்கள் தான் உதிக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. எனவே தினந்தோறும் ஏதாவது ஒரு நல்லதை கேளுங்க. எதுவுமே கெடுதலான, அதை சொன்னாங்க இல்லைங்களா, நல்லவற்றை தான் நம்ம எடுத்து சொல்லணும். யார்கிட்டையுமே போய் கெடுதலான விஷயங்களையோ அல்லது கெடுதலான தவறான கருத்துக்களையோ போய் நாம் பிறரிடம் சொல்லக்கூடாது. அதுதான், அது ஒரு இனிதான விஷயம். அதுக்காக தான் இந்த ஒரு முன்னேற்பாடு கூட இந்த இதை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதனால் ஏன்னா நான் கேட்க ஆரம்பித்தேன், அது கேட்கும்போது நிறைய மனசில் வந்து ஒரு நல்ல நேர்மறையான எண்ணங்கள். அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆரோக்கியம், உடலும் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. எனவே தான் உங்களோடு இந்த சந்தோஷத்தையும் இந்த மகிழ்ச்சியும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நான் இந்த வலையொலி பக்கமே வந்து உங்களுக்காக இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறேன். எனவே அனைவரும் கேட்டு மகிழ்ந்து வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்போடும் எல்லா மக்களும் மேன்மக்களாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, மகிழ்ச்சி.